தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 32. சாலமோன் ஆண்டவரிடம், நேர்மையானவருக்கு அவரது நேர்மைக்கு தக்கவாறு அவர் நேர்மையாளர் என தீர்ப்பளிப்பீராக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. நன்றி தகப்பனே, நன்றி. நல்லோர் மீதும் தீயோர் மீதும் கதிரவனை உதிக்க செய்யும் எம் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா. இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றிகள் ஏசப்பா. அப்பா தகப்பனே ஏசப்பா, இன்று யாரெல்லாம் தவறு செய்யாமல் குற்றம் சாட்டப்பட்டு கூனி குறுகி நின்று கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மீது உம்முடைய கரம் இருக்கட்டும் தகப்பனே. அவர்களை நீர் பலப்படுத்துகிறதற்காகவும் அவர்கள் குற்றமற்றவர்கள் என நீர் தீர்ப்பு கூறுகிற உமது மேலான அன்பிற்காகவும் உமது இரக்கத்திற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் உமக்கு உரியது ஏசப்பா. அதை நீர் எடுத்துக்கொள்வீராக. ஆமேன்.